ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் rishabarasi 2025ஆம் ஆண்டிற்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டு உங்களுடைய ராசியிலிருந்து 11ஆம் வீட்டில் தான் நிகழப்போகுது. அதாவது மீன ராசியில் நிகழப்போகுது. இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டு மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்துட்டு நிகழப்போகுது. இது வந்து ஜூன் 3 2027ஆம் ஆண்டு வரைக்கும் சனி பகவான் வந்து மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை எல்லாம் சனி பகவான் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி மூலயமா உங்களோட வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் வந்து கிடைக்கும். அதுக்காக நீங்கள் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் விரும்பின எல்லாத்தையும் அடையிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் அதற்கான முயற்சிகளை செய்கிறது ரொம்பவே நல்லது. லாபஸ்தானத்தில் சனி வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களோட ஆசைகள் மற்றும் உங்களோட நோக்கங்கள் எல்லாமே வந்து சரியான முறையில் நீங்கள் முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக வெற்றி அடையும். ஓகேங்களா? உங்களுக்கு நிறைய நீங்கள் ஆசைப்படுற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு அந்த வாய்ப்புகளை யூஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் போட்டு அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர பாருங்கள். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே பொறுப்போடு இருந்துக்கணும். ஏன்னா நமக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை வந்துட்டு வீணடிக்காமல் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ கொஞ்சம் பொறுப்போடு இருந்து உங்களுக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மை இல்லாட்டி ஏதாச்சும் ஈகோ இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு உங்களோட சூழ்நிலையை வந்து உங்கள் வாழ்க்கையின் லட்சியத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி அமைச்சு அதன்படி நடந்தாலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற முடியும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் சுயநலமாக இல்லாமல் உங்களோட சந்தோஷத்தை மற்றவங்களோட ஷேர் பண்ணி எல்லாரையும் ஹாப்பியாக வச்சுக்க பாருங்கள். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்குன்றதை பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்பவே உங்களோட வேலையில் ஆர்வத்தோடவும் ரொம்ப ஈடுபாடோடவும் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து கொடுக்கப்படுற எல்லா வேலையும் கரெக்டாக வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு நல்ல பாராட்டுகளும் கிடைக்கும். நல்ல ஒருத்தர் வேலை செய்கிறாங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு பணி கொடுத்துட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு பணி சுமை இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம். இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கரெக்டாக பிளான் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சு முடித்து அதுக்கான ரெகக்னேஷனை பெறுவீங்க. ஓகேங்களா? அதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. உங்களோட வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் நீங்கள் தான் கொண்டு போக முடியும். அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். உங்கள் வேலையில் வந்துட்டு முன்னேறதுக்கான எல்லா வாய்ப்பும் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களை வளர்த்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒரு சில தடைகள் ஏற்பட்டாலும் அதை நீங்கள் வந்துட்டு ஈஸியாக தகர்த்தெறிஞ்சிருவீங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு இல்லாட்டி சம்பள உயர்வு, இது வரைக்கும் நீங்கள் கிடைக்காத விஷயங்களுக்காகலாம் காத்திருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே கிடைச்சிரும். உத்தியோகத்தில் நல்ல எதிர்காலம் இருக்கும். தற்காலிகமாக இருக்க கஷ்டங்களும் தடைகளும் எல்லாமே உங்களை விட்டு விலகி உங்களோட கடின உழைப்புக்கான பலன் வந்து உங்களை தேடி வரப்போகிற காலம்தான் இது. சரிங்களா? அடுத்ததான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவு எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி பலன்களை சனி பகவான் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களை சுற்றி இருக்க உறவுகள் கூட ஒரு ஸ்மூத்தான கனெக்ஷனில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால் உங்களோட நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு வந்து உங்களோட சுற்றி இருக்காங்க இல்லையா, அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சில ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு காதல் உணர்வு ஏற்படலாம். திருமணத்திற்காக காத்துட்ருக்கவங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு வரன் வந்து அமையும். சரிங்களா? வரன் அமைஞ்சு திருமணம் கைகூடும் காலம் இது. உங்களோட மூத்த சகோதரர் இல்லாட்டி சகோதரிகளோட ஆதரவு இது வரைக்கும் கிடைக்காம நீங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க வாழ்க்கையில். பட் இதுக்கப்புறம் அவங்களோட சப்போர்ட்டும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களோட குழந்தைங்க கிட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதையுமே வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு சரி பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்கள் குழந்தைங்க தானே, கொஞ்சம் அனுசரணையாக போயிட்டு அதை சரி பண்ணி அவங்கள உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொஞ்சம் காலத்துக்கு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்கள் குடும்பத்துலேயும் சரி, உங்கள் காதல் உறவுலேயும் சரி, டைரெக்டாக பேசி அதை சரி பண்ண பாருங்கள். எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலுமே அதை வந்து இன்டைரக்டாக கொண்டு போகாமல் டைரெக்டாக கொண்டு போனாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போகிறதில்ல. சந்தோஷமான சூழ்நிலைகள் தான் இருக்குது. அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், சனி பகவான் இதில் வந்து எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்கலாம். ரிஷப ராசியை சேர்ந்த நீங்கள் வந்துட்டு திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு ஏதுவான காலமாக அமையும். கணவன் மனைவி உறவும் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில சமயத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளோ இல்லை கருத்து வேறுபாடுகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டாலே எந்த ஒரு பிரச்சனையும் வராது. முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போகலாம். உங்கள் கணவனோ இல்லை மனைவிக்கிட்டேயோ விட்டு கொடுத்து போகிறது தப்பு இல்லை. அப்படி போகும்போது உங்களோட உறவு ரொம்பவே இணக்கமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள் வந்து தற்காலிகமாக ஒரு மன அழுத்தத்தை வந்து ஏற்படுத்தும் இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்க பாருங்கள். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு சில கருத்து வேறுபாடுகள் தான் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டோ இல்லை விட்டு கொடுத்தோ போனால் ஈஸியாக சமாளித்து வந்துடலாம். இந்த காலகட்டத்தில் உங்களோட கணவனோ இல்லை மனைவிக்கோ வந்துட்டு ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் உங்களோட அன்பும் ஆதரவும் அவங்களுக்கு கொடுங்க. அவங்களோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கணுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அனுசரணையாக நடந்துக்கோங்க. இதன் மூலயமா அவங்களுக்கு வந்து உங்கள் மேலே இன்னுமே அன்பும் பாசமும் அதிகமாக ஆகும். நீங்கள் விட்டு கொடுத்து போனால் அவங்க கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் உங்களுக்காக விட்டு கொடுத்து போவாங்க. சரிங்களா? சந்தோஷமாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்க பாருங்கள். அதுக்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அமையும். அடுத்ததாக ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் நிதி நிலைமை எப்படி இருக்கும், சனி பகவான் இந்த விஷயத்தில் எந்த மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறாங்கன்றதை பார்க்கலாம். சனி பகவான் வந்து உங்களோட ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து சஞ்சாரமாகிற காரணத்தினால உங்களோட பொருளாதார நிலை வந்து ரொம்பவே ஏற்றத்தோடு தான் இருக்க போகுது. பொருளாதாரம் முன்னேற்றத்தோடு இருக்கும். சரிங்களா? நேர்மறையான பலன் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து வரவு செலவை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி செய்கிறது ரொம்பவே நல்லது. நல்ல லாபம் இருக்குன்றதுக்காக இஷ்டத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. வரவு செலவு கணக்கு பார்த்து எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டை சேமிக்கவும் பாருங்கள். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் தொடங்கினாலும் அதில் வந்து நல்ல லாபம் தான் கிடைக்கும். விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வந்துட்டு போட்டிங்கன்னா அதில் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை அர்ப்பணித்து ஒரு வேலையை செஞ்சால் மட்டும்தான் பொருளாதாரத்தில் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு முன்னேற முடியும். ஓகேங்களா? அதுக்கான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் வந்து வர வேண்டிய பணம் ஏதாவது நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து தாமதமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் அந்த காசு வரவே வராதுன்னு நீங்கள் விட்டு தள்ளியிருந்தால் கூட அது இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து சேர்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்றதுக்காக முதலீடுகள் எந்த ஒரு விஷயத்தையும் கேர் பண்ணாமல், ஒழுங்காக எந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்காமல் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஷேர் மார்க்கெட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதை பற்றி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். யோசித்து செயல்பட்டால் தான் உங்கள் கையில் இருக்க பணத்தை நீங்கள் இன்னுமே அதிகமாக பல மடங்கு உயர்த்த முடியும். ஓகேங்களா? நிதி நிலைமை ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. இருக்க பணத்தை நீங்கள் இன்னும் எப்படி அதிகமாக ஆக்கணும் அப்படின்றதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் போடுங்க. உங்கள் கையில் இருக்க பணத்தை நீங்களே வச்சுக்காம மற்றவங்களுக்கும் கொடுத்து சந்தோஷமாக வச்சுக்க பாருங்கள். அடுத்ததாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் முக்கியமாக ரிஷப ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு எந்த மாதிரி பலன் வந்துட்டு சனி பகவான் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்கலாமா? மாணவர்கள் வந்து கல்வியில் வெற்றி பெறணும்னா கண்டிப்பாக விடாமுயற்சியோடு செயல்படணும். மனசை ஒரு முகமாக வச்சுட்டு கவனத்தை வந்து சிதற விடாமல் படித்தா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட கல்வியில் வெற்றி பெற முடியும். உங்களோட சூழலை வந்து உங்கள் படிப்புக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாறாமல் உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுச்சுவேஷனை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் உங்களோட கல்வியில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் முன்னேற முடியும். சரிங்களா? ஒரு சில விஷயத்தை வந்து நீங்கள் விட்டு கொடுத்து படிக்கிற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக படிங்க. தேவையற்ற பொழுதுபோக்குகள்லாம் விட்டுட்டு உங்களோட படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சரிங்களா? இது வரைக்கும் வந்து ஒரு சில மாணவர்கள் கல்லூரியில் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் அமைஞ்சு இருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, அதை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சுட்டு வெளியே வரணும். அப்போ தான் வந்துட்டு நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் முன்னேற முடியும். சரிங்களா? காம்படிட்டிவ் எக்ஸாம் ஏதாவது எழுதுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நீங்கள் வந்து முயற்சி எடுக்காமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நிறைய முயற்சி எடுக்கணும். அதன் மூலயமா உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். சரிங்களா? மொத்தத்தில் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுக்கான விடாமுயற்சியும் அர்ப்பணிப்பும் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே உங்கள் கையில் வந்து சேரும். இது வந்து மாணவர்களுக்கான பலன். ஓகேங்களா? அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பலனெல்லாம் சனி பகவான் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அதிகமாக வேலை செஞ்சுட்டே இருக்கிறதுனால உங்களோட ஆரோக்கியத்தில் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அதே அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்பவே அவசியம். உங்களோட ஆரோக்கியத்தை ரொம்பவே சிறப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யலாம். நிறைய எக்ஸசைஸ் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி வாக்கிங் போகலாம், சைக்கிளிங், இல்லாட்டி ஸ்விம்மிங் பண்ணுறது, டான்ஸ் பண்ணுறது, உங்களுக்கு எந்த மாதிரி விஷயத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, உங்களோட பாடியை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு எந்த மாதிரி விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை பண்ணி நீங்கள் ரொம்பவே ஆரோக்கியமாக உங்களை வச்சுக்கலாம். யோகா பண்ணலாம், இல்லாட்டி தியானம் பண்ணலாம். உங்களோட விருப்பம் தான். சரிங்களா? ஏதாவது ஒன்று பண்ணணும், அதை வந்து உங்கள் விருப்பப்படி நீங்கள் பண்ணி உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. சாப்பிட்ற சாப்பாட்லேயும் ரொம்பவே கவனம் செலுத்துறது நல்லது. பழங்கள், காய்கறிகள், அதுக்கப்புறம் மில்லட்ஸ், சிறுதானியங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எல்லாம் உணவில் சேர்த்துக்கோங்க. பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இருக்கும் இல்லையா, ப்ரிசர்வேட்டிவ் ஃபுட்ஸ், இதெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. அதிகமாக சர்க்கரை இருக்க கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி விஷயங்களும் வந்துட்டு தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியம் இல்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாம் வந்துட்டு சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக சாப்பிட்றத தடுக்கிறது நல்லது. சாப்பிடவே கூடாதுன்னு இல்லை, உங்களுக்கு பிடிக்குதுன்னா சாப்பிடலாம், பட் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. ஹெல்த்தி ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஜங்க் ஃபுட்ஸ் கம்மி பண்ணிவிட்டு ஹெல்த்தி ஃபுட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களோட ஆரோக்கியத்தை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சாப்பாடு சாப்பிட்றத விட தண்ணி அதிகமாக குடிக்கணும். உங்கள் பாடிக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் வந்து அதிகமாக குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்துலேயும் சரி, எப்போவுமே சரி, நிறைய நம்ம பாடிக்கு தேவையான விட்டமின்ஸ், ஃபைபர், ப்ரோட்டீன் இதெல்லாம் வந்து உணவில் இன்க்ளூட் பண்ணுறது நம்ம உடம்பை வந்துட்டு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாமே சாப்பிடுங்க, சரிங்களா? வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் நல்லதாக வந்துட்டு சாப்பிட்டாலே போதும். உங்களோட ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் இருக்கு இல்லையா, அதை போக்குறதுக்கு தியானம் இல்லாட்டி யோகா இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி உங்களோட உடல் நலத்தை ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்ததாக சனி பகவானோட பலன்களில் உங்களுக்கு ஏதாச்சும் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது, இதிலேருந்து எனக்கு வந்து வெளிவர்றதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லையா அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக ஒரு சில சின்ன சின்ன பரிகாரங்கள் இருக்குது. அது என்னன்றதை பார்த்துடலாம். சனிக்கிழமை அப்போ வந்துட்டு உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்துட்டு உணவு தானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சனிக்கிழமையில் கணபதி, அனுமன் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஹனுமன் சாலிசாவை வந்து படிக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லாட்டி ஆடியோ இருந்தால் அதை கேட்கலாம். சனி பகவானை பிரார்த்தனை செய்யலாம். இந்த சனிக்கிழமையில் வந்துட்டு ஏழை இல்லாட்டி வீடு இல்லாதவங்களுக்கு போர்வைகள் இல்லாட்டி ஆடைகள் இதெல்லாம் தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. சனிக்கிழமையில் வந்துட்டு அசைவ உணவுகளை தவிர்க்கிறது இன்னும் நல்லது, சரிங்களா? நாய், காக்கை, பறவைகள் இதுங்களுக்கெல்லாம் வந்துட்டு சனிக்கிழமை தோறும் உணவு இல்லாட்டி தண்ணீர் கொடுக்கலாம். வீடு இல்லாதவங்க இல்லாட்டி தொண்டு இல்லங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை வந்துட்டு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் சனி பகவானோட எல்லா நற்பலன்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ முடியும், ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட rishabarasi ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா.